ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சரிசியை வச்சு கல்கண்டு சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக நம்ம கல்கண்டு சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். 2 கப்பு தண்ணி, ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு போல் பாலும் தண்ணி கலந்து சேர்த்துருக்கோம். இதை நல்லா கிண்டி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். பால் நல்லா பொங்கி வந்துருச்சு, கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சரிசியை சேர்க்குறோம். அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா இந்த பாலும் தண்ணி கூட அரிசி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சாதம் இப்போ நமக்கு இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது, இன்னும் வேகலை. வேகிறதுக்காக எக்ஸ்ட்ரா இன்னும் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு சில அரிசி தண்ணி அதிகமாக இழுக்கும், நமக்கு திட்டமாக தண்ணி சேர்க்க முடியாது. இப்போ வேகட்டும். இன்னும் கொஞ்சம் அரிசி நல்லா கொழைய வெந்ததுக்கப்புறம் நம்ம கல்கண்டு சேர்க்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். சாதம் நல்லா இப்போ கொழைய வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா கொழைய வேக விட்டுக்கோங்க.
அடுத்தது ஒரு கப்பு டைமண்ட் கல்கண்டு சேர்த்துக்கிறோம். இது மாதிரி கெட்டியான இறுகுன பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கல்கண்டு சேர்க்கணும். அந்த கல்கண்டெல்லாம் கரைஞ்சி நமக்கு ஒரு இலகுன பதம் வரும். நல்லா கிளறி விட்டுடுங்க. அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள், நல்லா இலகி வருது. இலகி வந்துருச்சு பாருங்கள். மிதமான தீயிலேயே அடுப்பை வைங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா இது மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ நெய் முந்திரி பருப்பு திராட்சையை நெய்யில் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு, திராட்சை, உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு திராட்சைலாம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. ரொம்ப செவக்காமல் இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டாச்சு. கொஞ்சம் இறுகின பதம் வரட்டும். நமக்கு கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தூவி ஆஃப் பண்ணிடலாம். kalkandu pongal நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் இப்போ கடைசியாக ஒரு 5 ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா இறுகும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கல்கண்டு சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.